stategoverment மூலம் கொண்டு வரப்பட்ட Girl Child Protection, அதாவது ரெண்டு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா நம்ம மூன்று லட்சம் வரை பணம் பணம் கிடைக்கும் அப்படின்ற ஸ்கீம் முதலமைச்சர் மூலம் கொண்டு வரப்பட்டது. அதை வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட் வேணுன்றதை ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கோம், முழு வீடியோ போட்டிருக்கோம். அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. பதிவு விட்டவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் இருக்குது. சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், சமூகத்திலே சொல்கிற டிபார்ட்மெண்ட்லாம் கொடுத்துட்டோம், ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, ஃபோன்லேயும் கேட்டிருந்தீங்க. அதை பற்றியான முழு விளக்கத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கையில் வச்சிருக்கிறது வந்து நான் அதை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு விஷயங்கள் வந்து கொடுத்தாங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து, சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அதை பற்றி இந்த இதை பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சு பயன பயனடையட்டும். அந்த அந்த விளக்கத்தை இது ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வரப்பட்ட girl child protection scheme. So இதை தான் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணி சொன்னால் என்ன டாக்குமெண்ட்றதை நம்ம கொடுத்துருவோம், கையில் கொடுத்துட்டு நம்ம வந்துடுவோம். நீ போங்கப்பா நான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் அப்படியே வேலையை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அவங்க கூப்பிடவே மாட்டாங்க. என்னடா அது அப்படி நம்ம அப்ளை பண்ணப்பா அது அப்படியே இருக்குது, இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்ளை பண்ணதுட்டு ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸோ இல்லை ஃபோர் மந்த்ஸுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பாக அவங்க கால் பண்ணிட்டாங்களோ இல்லையோ, நம்ம அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கி கால் பண்ணி பேசிக்கிறணும். பேசின உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அவங்க அந்த அந்த ப்ராசஸ் டூரேஷன் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்ல ஃபோர் மந்த்ஸ் எடுத்துக்கிடுவாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு முக்கியமான சீட்டு தருவாங்க. என்னன்னா ஒப்புகை சீட்டு. இதை வந்து டிஸ்பிளே பண்ணுவேன், பார்த்துக்கலாம். இது ஒப்புகை சீட்டுன்னு சொல்கிற இந்த ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதான். இதில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சமூக நலத்துறையால் வழங்கப்படும் முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் ரெண்டு கீழ் உதவி பெறுவதற்காக என்ன டிஸ் என்ன மாவட்டம் அப்படின்றத டீட்டெயிலாக இதில் போட்டிருக்காங்க இதில். ஸோ இதை வந்து நம்ம கையில் வாங்கி வச்சுக்கிறணும். இதை வாங்கி வச்சுட்டா மட்டும்தான் நம்ம அடுத்து ஃபர்தராக செகண்ட் ஸ்டெப்பாக வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. அது சப்போஸ் கொடுக்கல அப்படி அப்படின்னா இந்த ஒப்புகை சீட்டு இதை ப்ரூஃப் பண்ணணும். கொடுத்தக்கான அடையாளமே இதை. நிறைய பேர் வாங்காமல் இருப்பீங்க. நம்ம இது வந்து இது வந்து நம்ம கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க, ஃபோன்லேயும் கேட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம நம்ம ஃபோன் கேட்கணும். அவங்கள்ட்ட கேட்டு நேரம் கூட போய் பார்த்து பேசிட்டு இந்த ஒப்புகை சீட்டை மறந்துடாமல் வாங்கிக்கிறங்க, வாங்கி வச்சுக்கிறங்க. சரியா, இது வாங்கி வச்சுட்டு அப்புறம் என்ன பண்றது அப்படின்றத கேட்டீங்க அப்படின்னா, இது ஒப்புகை சீட்டு நம்ம கையில வாங்கினதுலேருந்து ஒரு சிக்ஸ் மந்த் டூரேஷன் எடுத்துக்குவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த அந்த சீட்டுக்கு அடுத்து அடுத்து ஒரு சீட்டு தருவாங்க, என்ன ஒரு ஃபார்ம் தருவாங்க. ஏன்னா இது இதுதான் டெபாசிட் கன்ஃபர்மேஷன். நம்ம ரெண்டு பெண் குழந்தையை அப்ளை பண்ணதுக்கான ப்ரூஃபு ஒப்புகை சீட்டு. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க மேலே கவர்மெண்ட்லேருந்து பணம் கொடுத்துட்டாங்களா, அதை கொடுத்து எப்போ நம்ம வந்து திருப்பி வித்ட்ரா பண்ணணும், நம்ம குழந்தை அந்த குழந்தைங்க பர்டிகுலர் குழந்தைங்க வந்து எப்போ வித்ட்ரா பண்ணணுன்றத டீட்டெயில் எல்லாமே செகண்ட் ஃபார்மும் இதில் போட்டிருக்காங்க. இது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, Tamilnadu power finance and infrastructure development corporation limited. So இவங்க தான் வந்து இதுக்கு வந்து ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஒன்ஸ் அவங்க கால் பண்ணி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு அந்த டெபாசிட் கன்ஃபர்மேஷன் சீட் வந்துருச்சு, ஸோ இது வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இது ரினிவல், இது வந்து ஒன் ஒரு three three years once renew பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னாடி இருந்தது, இப்போ அந்த இதே இல்லை. ஒன்ஸ் இதை வாங்கிட்டோம், ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம குழந்தை வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஃபார்மை கொண்டு போய் அந்த சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இதோட நம்பர் ஒன்று இருக்கும். இதில் அந்த number effective date receipt number ஒன்று இருக்கும். அந்த ரிசிப்ட் நம்பரை வச்சு நம்ம கிளைம் பண்ணி நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்மை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க சென்னைக்கு அனுப்புவாங்க. சென்னையிலேருந்து நம்ம அக்கௌண்ட் நம்பர் எல்லா டீட்டெயிலுமே இங்கே கொடுத்துருப்போம். நம்ம அதை அவங்க சேர்த்து அனுப்பினா அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் குழந்தை ரெண்டு ரெண்டு குழந்தை அப்புறம் ரெண்டு குழந்தை தனித்தனியாக ஃபார்ம் வரும். ஸோ இதான் ரெண்டு ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை பேர் இருக்கும், ரெண்டாவது குழந்தைக்கு இந்த பேர் இருக்கும். இப்போ ரெண்டு குழந்தையும் ஃபார்ம் கொடுத்துருவோம் அப்படின்னா ரெண்டு குழந்தையும் தனித்தனியாக நம்ம அக்கௌண்ட் கொடுத்துருப்போம். அது அப்படியே அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறி பதினெட்டு வயசுக்கு அப்புறம். இது வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கு அந்த அந்த டைமிங்கில் வந்து காலேஜ் படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை மேரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த பணம் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அந்த அந்த நோக்கத்தில் தான் வந்து நம்ம stategoverment வந்து இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்ன போட்டிருக்காங்க முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த செகண்ட் ஃபார்ம் அந்த சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் டெபாசிட் கன்ஃபர்மேஷன் ஃபார்மில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபா அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க, வட்டி கொடுக்குறாங்கன்னா seven point seven five percentage வந்து வட்டி கொடுக்குறாங்க. இதில் எவ்வளோ பீரியட்னு பார்த்தீங்கன்னா அறுபது மாதம் அந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. டேட்டா மெச்சூரிட்டி எப்போ வந்து இப்போ நான் நான் அப்ளை பண்ணதுக்கு என்னுடைய குழந்தைக்கு வந்து எப்போ மெச்சூரிட்டி ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் மெச்சூரிட்டி ஆகும், ஜூலை மாதத்தில். ஆமாம், மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரும். இது வந்து இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு லட்சத்துல சம்திங் வரும் அந்த அமௌண்ட்டு, கிராஜுவலாக அது வந்து அமௌண்ட் வரும். ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து எப்போ எடுக்கணும்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாப்பாவோட குழந்தை வந்து பதினாறு பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடுன்றாங்க. அவங்க ஒரு சில விஷயம் என்ன சொன்னாங்க, என்கிட்ட நான் அவங்கள்ட்ட பேசி என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒரு சில பேர்லாம் வந்து இந்த ஃபார்ம் வாங்கிட்டு போயிடுறாங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து இந்த form second form I mean ஒப்போசிட்டுக்கு அடுத்து கொடுக்குற டெபாசிட் கன்ஃபர்மேஷன் ஃபார்ம் வந்து வாங்காமல் விட்டுறாங்க. எனக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க, அவங்க சப்போஸ் வெளியே போயிடுவாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, திருப்பி அட்ரஸுக்கு ஆள் அனுப்புவாங்க. அப்படியும் அவங்க அவைலபிளாக இல்லை அப்படின்னா இந்த ஃபார்மை ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவாங்க. யாருக்கு அப்படின்னா சென்னைக்கு ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இந்த அனுப்பிச்சு என்ன ஆகும் அப்படின்னா ஃபார்ம் பெண்டிங் ஆகிப்போம். நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு அப்படியே இருப்போம், நம்மளும் கேட்காம இருப்போம், அப்படியே பெண்டிங் பெண்டிங் இந்த அமௌண்ட் அப்படியே பெண்டிங் ஆகிப்போம். ஸோ நம்மளுடைய கேர்லெஸ் பிரச்சனால இதெல்லாம் வருது. கண்டிப்பாக எல்லா மக்களுமே வந்து ஒப்போசிட் வாங்கிட்டு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து மறுபடியும் கேளுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லை நேரம் ஆஃபீஸ் வந்து பாருங்க. அப்போதான் வந்து இந்த இதை வந்து ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் அடுத்து ஃபர்தராக பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஃபார்ம் நீங்கள் திருப்பி ஒப்படைச்சா மட்டும்தான் அடுத்த மூவ் வந்து மூவ் பண்ண முடியுதாங்க அப்படின்றத அந்த மேடம் சொன்னாங்க. ஸோ அதனால இந்த பதிவு மூலம் நான் தெரிஞ்சுக்கிறது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து மறந்துடாம அப்ளை பண்ணுவாங்க எல்லாருமே. இதை இந்த ரெண்டு ஃபார்ம் கையில் வாங்கி வச்சுக்கிறீங்க, இது கடைசி வரை இருக்கட்டும். குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் இந்த ரெண்டு ஃபார்ம் கொடுத்தா மட்டும்தான் பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது மட்டும் தெரிஞ்சுக்கலாம் மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு நிறையா முடிஞ்ச வரை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு பயனடையட்டும் அப்படின்றத இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.